Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நிறைய இரும்பு சத்து, புரத சத்து நிறைந்த பருப்பு எடுத்துருக்கிறேன். அந்த பருப்பை வறுத்து நல்லா அரைச்சி டெய்லி நம்ம பாலில் கலந்து சாப்பிட்டா உடம்புக்கு சோகம் வராது. நல்லா சுறுசுறுப்பாக தெளிவாக இரும்பு சத்தோடு நம்ம ரத்தத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு பச்சை பயிறு. இந்த இந்த சோயா வந்து நம்மளுக்கு வந்து புரத சத்து நிறையா இருக்குது. இந்த உளுந்தில் நிறையா நம்மளுக்கு வந்து செ செரிமானத்தை ச சரி பண்ணக்கூடிய வ சத்து இருக்குது. அதில் இந்த பாசி பருப்பில் நல்லா இரும்பு சத்து இருக்குது. அது கூட பொட்டுக்கடலை, இப்போது பாதாம், முந்திரி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம உளுந்தை போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம், நான் பா ஒரு இருபத்தஞ்சி கிராம் தான், ஐம்பது கிராம் கூட இல்லை, இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிராம் தான் எடுத்துருக்கிறேன். நல்லா செவக்க வறுத்துக்கணும். போ போன்விட்டா அது இதுன்னு கலந்து சாப்பிட்றாங்க பாருங்கள், அதெல்லாம் தேவையே இல்லை. இதை மட்டும் காலையில் இந்த பாலில் கலந்து சாப்பிட்டா உடம்பு அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குங்க, சோகமே இருக்காது. ரொம்ப சோர்வாக இருப்பாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் இதை சாப்பிட்லாம். ஒரு ஸ்பூன் மட்டும்தான் பாலில் கலந்து கொதிக்க வச்சு, இல்லாட்டி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு கூட பாலை காய்ச்சின பாலை ஊற்றி நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். எல்லாம் நல்லா வறுத்து வறுப்பட்டு போச்சுங்க. அந்த வெள்ளை உளுந்தில் நல்லா செரிமான பிரச்சனை சரியாகும். செரிமான பிரச்சனை தான் சரியாகும். இந்த பச்சை பயிறு இரும்பு சத்து, விட்டமின் ஏ, விட்டமின் பி, ஏலக்காய் போட்டிருக்கேன் நான், எல்லாமே இருக்குது இதில். கால்சியம் எல்லா சத்தும் இருக்குதுங்க அந்த பச்சை பயிரில். இப்போ நம்ம இந்த பாசி பருப்பு
டவுசரே இல்லைங்க.
ரத்தத்தை சீராக்குங்க. இந்த நம்மளுக்கு வந்து ரத்த குழாயில் அடப்பு இருக்குது பாருங்கள், அதெல்லாம் சீர்படுத்துகிற இந்த இந்த பருப்புக்கு அந்த சீர்படுத்துகிற தன்மை அந்த பருப்புக்கு உண்டு. இப்போ வறுபட்டு போச்சு பாருங்கள், எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ இந்த சோயா இருக்குது பாருங்கள், வெள்ளை சோயா. இதெல்லாம் புரத சத்து அவ்வளோ நிறைஞ்சிருக்குதுங்க. இந்த இந்த வெள்ளை சோயாவில் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த சோயா நல்லா வறுபட்டு போச்சு பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நாம் இப்போ இந்த வறுகடலை வறுகடலை ஒரு பத்து கிராம் எடுத்துருக்குறோம். அது கூட ஒரு பத்து முந்திரி, பத்து பாதாம். அதை சும்மா ஒரு கிண்டு கிண்டி கொட்டிக்கலாம்.
சும்மா ஒரு கிண்டு தான், ஒன்றும் அதிகமாக வேணாம். இதில் கொட்டிக்கலாம். இது எல்லாமே நல்லா ஆறட்டுங்க. ஆறின பிறகு நம்ம பொறுமையாக ஆறணும். ஆறின பிறகு அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுதுங்க. இதை நம்ம ரெண்டு இடம் அரைச்சிக்கலாம். ரெண்டு இடம் அரைச்சி நைஸாக அரைச்சிக்கணும். இப்போது நல்லா நைஸாக அரைச்சி இருக்கிறேன். அதுலேயும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. நம்ம இப்போ சல்லடையில் இந்த சல்லடையில் போட்டு நம்ம நைஸாக சலிச்சிக்கலாம். இப்போ இந்த பாதியை நம்ம கொட்டிக்கலாம். இப்போ நம்ம இதை சலிச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம இது சூப்பராக இருக்குது பாருங்கள். நைஸாக சந்தனம் மாதிரி, சந்தனம் எந்த நைஸாக இருக்குதோ அது மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஈரம் இல்லாமல் இருக்கணும் இது. இப்போ நம்ம இந்த கப்பில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் காற்று புகாத இருக்கணும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செய்து இதே மாதிரி நம்ம பாலில் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோவும் உங்களுக்கு சோகம், ரத்த சோகமே இருக்காது. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் காயணும், அதுக்கு காயட்டும், அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம்.
இந்த கப்புக்கு சரியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே நம்ம இருபத்தஞ்சி கிராம் தான் எடுத்தோம். அந்த கப்புக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம இதில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனு, அவ்வளோதான். இந்த ஒரு ஸ்பூனு நம்ம அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கணும். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். இந்த மாதிரி கரைச்சிக்கின்னு தான் நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா இது நல்லா கொதித்த உடனே அதுக்கப்புறம் தான் நம்ம பாலை ஊற்றணும். அப்போ தான் நல்லா ஜோராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு இதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ போதும். இதை பாருங்கள், இப்போ நல்லா கூழ் மாதிரி வந்துடுது பாருங்கள். இந்த நேரம் நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்கிறோம் பாருங்கள். பால் காய்ச்சி ஆற வச்ச பாலை தண்ணியே விடக்கூடாது. இப்போ அந்த பாலை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா சுட வச்சுக்கலாம். இப்போ அதில் நம்ம நாட்டு சர்க்கரையை போட்டுக்குவோம், நமக்கு தேவையானது. காய வச்சு வச்ச பாலில் தான் நம்ம அதை செய்யணுமே. காயாத பாலில் செய்யக்கூடாது. நல்லா காஞ்ச பால் வடிகட்டி ஏடு இல்லாமல் வச்சுருக்குறோம் பாருங்கள். அந்த பாலில் தான் இப்போ நம்ம ஆர்லிக்ஸ் போட்டால் கூட இந்த மாதிரி இருக்காது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ம் போதும். உங்களுக்கு ஆரோக்கியமான இரும்பு சத்துள்ள பா பாதாம் பருப்புலாம் போட்டால் இப்போ பால், அந்த பால் சத்து எவ்வளோ ஒரு பருப்பு சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த சத்து மாவு மாதிரி இருக்குது பாருங்கள். இது சத்து மாவு இல்லை, அந்த ஆர்லிக்ஸ் மாதிரி தான் எடுத்துக்கணும் நம்ம. சத்து மாவு அது வேறு, அது நிறையா கலக்க வேண்டியது இருக்குது. இதை மாதிரி நீங்கள் டெய்லி செய்து கொடுங்க. அந்த ரத்த சோகையோ மற்றதோ எதுவுமே இருக்காது. நல்லா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும், நல்லா சூட்டிக்காக இருப்பாங்க. இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.